குகன், நான் கிளம்பிட்டேன், நீ கிளம்பலையா? வேகமா வா, எங்கள் அம்மா வெயிட் பண்ணுவாங்க. பாரா, சாரிலாம் சூப்பராக இருக்கு. உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறதுனா மட்டும் ரொம்ப அழகாக ரெடி ஆயிடுவ. இதே வேற எங்கேயாச்சும் கிளம்ப சொன்னா மெதுவாக கிளம்பு. சரி வா. பிரியா கண்ணு, எப்படிம்மா இருக்கிற? அம்மா உன்னை பார்க்காம ரொம்ப ஏங்கி போயிட்டேன். நீ வீட்டில் இல்லாமல் வீடே கலகலன்னு இல்லைம்மா, ரொம்ப ஒரு மாதிரியா இருக்குதும்மா. எப்படி கண்ணு இருக்க? ஏம்மா கவலைப்படுற? நான் இங்கனக்குள்ளே தானே இருக்கேன், கூப்பிட்டா வந்துட போகிறேன். அதுக்கு எதுக்கு சோகமாக இருக்க? நீ எதையுமே நினச்சி கவலைப்படாத. குகன் என்ன ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாம்மா. என்ன சோகமாகவே இருக்க விடுறதில்ல, அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாம்மா. நீ கவலைப்படாத. அதெல்லாம் எனக்கு தெரியுமா. குகன் தம்பி உன்னைய ரொம்ப நல்லா பார்த்துக்குவாரு. என்னைய விட அவர் உன்னைய ரொம்ப நல்லா பார்த்துக்குவாரு. இருந்தாலும் கூடயே இருந்துட்டு இல்லைன்றப்ப மனசு வேதனையா இருக்கு. பிரியா வந்துட்டியா? எப்படி பிரியா இருக்க? பாரா, சேலையெல்லாம் மாற்றி ஆளே மாறிட்டீங்க. இங்கே இருக்கப்ப ஒரு பேண்ட் சட்டையை போட்டு சுற்றுவ, இப்போ பார்த்தா சாரியாக கட்டுற. உன் புருஷன் சாரி தான் கட்டணும்னு எதுவும் ரூல்ஸ் போட்டானா என்ன? சொல்லு, அவனை அடிச்சிட்றேன். அதெல்லாம் இல்லை, நீ குகன் எனக்கு என்ன ட்ரெஸ்ஸு பிடிக்குதோ அதை போட்டுக்கொண்டு தான் சொல்லுவான். சரி சரி, சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிங்களா இல்லையா? அதெல்லாம் உங்கள் அம்மா நல்லா செஞ்சு வச்சுருக்குறாங்க. அத்தை நல்லா தாவுறது, பறக்கிறது, குதிக்கிறது எல்லாமே உனக்காக செஞ்சு வச்சுருக்குறாங்க. நீ வந்து ஒரு புடி புடி. சாய் குகன், உன்னை மறந்துட்டேன் பத்தியா, உள்ள வாப்பா. அண்ணி, அம்மா கையால் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது. ஆனால் ரெண்டு நாள் தான் போயிருக்கு. ஆனால் நானே செஞ்சு சாப்பிட்றது எனக்கு பிடிக்கவே இல்லை. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் சமைக்கலாம் ஆரம்பிச்சிட்டேன். குகன் நான் செஞ்ச சாப்பாடை நல்லா இருக்குன்னு சொன்னான். குகன், பிரியா நல்லா சமைக்கிறாளா என்ன? உண்மையை சொல்கிறா. பிரியா நல்லா சமைச்சாளா இல்லை சொல்லு? உன் புருஷன் நீ என்னத்தை கொடுத்தாலும் நல்லா இருக்குன்னு தான் பிரியா சொல்லுவா. அதை நாங்கள் தான் சொல்லணும் நல்லா இருக்கான்னு. அக்கா, பிரியா எதுவும் சொல்லாத. பிரியா சூப்பராக சமைச்சிருந்தா. தோசை சுட்டு ஒரு சட்னி வச்சிருந்தா. அந்த சட்னியை வாயில் வைக்கிறப்ப அடடடடடா, உப்பும் உரப்பும் தூக்கலாக இருந்தது. குகன், என்ன குகன், அமைதியா இரு குகன். அப்போ மட்டும் சாப்பிட்டப்ப நல்லா இருக்குன்னு சொன்னேன். சரிங்க சரிங்க மேடம், நீங்கள் செய்கிற சாப்பாடு ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் இங்கே செய்கிற சாப்பாடை வந்து சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் புருஷன்ட்ட சண்டை போடலாம்.